பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்த விழிப்புணர்வு செய்தி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி செய்தித்தாள் பார்த்தவங்க, இன்றைக்கி நியூஸ் பார்த்தவங்க கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. என்னென்னா, சுய சான்றிதழ் பெற்று நீங்கள் 3500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்கள் வீடு கட்டுவதற்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம், வீடு கட்டலாம். ஸோ அந்த நடைமுறையை வருகிற ஆகஸ்ட் மாதம் முதல் வந்து தமிழக அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வெளியாகிருக்கிறது. கட்டிடம் கட்டுவதற்கான நடைமுறையை தமிழக அரசு வந்து அடுத்த மாதத்துலேருந்து ஒரு வித்தியாசமான நடைமுறையாக கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. முன்னெல்லாம் வந்து நம்ம ஒரு வீடு கட்டணும், நகராட்சியிலையோ இல்லை பேரூராட்சியிலையோ இல்லை நம்ம ஊராட்சியில் வீடு கட்டணும் அப்படின்னா, கட்டுவதற்கு முன்பதாக நம்ம ஒரு இன்ஜினியரை பார்த்து முதல்ல ஒரு வரைபட நம்ம ப்ளூ பிரிண்ட் க்ரியேட் ஆகிட்டு, இப்போ 500 ஸ்கொயர் ஃபீட்டு இல்லை 600 ஸ்கொயர் ஃபீட்டு இல்லை 1000 ஸ்கொயர் ஃபீட்டு நான் வந்து ஒரு ஹாலு 2 ரூமு இந்த மாதிரி வந்து நான் கட்ட போகிறேன், எனக்கு வந்து வீடு கட்டுவதற்கான அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம வந்து பிளான் அப்ரூவல் வாங்கி நம்ம ஊராட்சியோ இல்லை நகராட்சியோ பார்த்து நம்ம கட்டிடம் கட்டுவதற்கு முதல் அனுமதி நம்ம வந்து பெற்றதற்கு அப்புறம் தான் நம்ம வீடு கட்டவே ஆரம்பிக்கணுங்கிற ஒரு விதிமுறை ரூல்ஸ் இருந்துச்சு. இந்த பட்ஜெட் இந்த வருஷம் வந்து பட்ஜெட் அறிவிக்கும் போது நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. என்னென்னா, வீடு கட்டுவதற்கான நடைமுறையை நாங்கள் ரொம்ப இலகுவாக மாற்ற போகிறோம். அங்கங்கே நீங்கள் ஒவ்வொரு சேவைகளை பெறுவதற்கு அலைந்து தெரியாமல் எல்லாத்தையும் ஒரே இடத்துல நீங்கள் விண்ணப்பித்து நீங்கள் பெற்றுக்கொள்ளும் மாதிரி ஒற்றை சாளர முறையில் வந்து அந்த ஸ்கீமை நம்ம கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இதை குறித்து வந்து நிறைய உறவுகள் மத்தியில் கேள்வி எழுப்பிட்டே இருந்தாங்க. என்னென்னா, எப்போ இது நடைமுறைக்கு வரும், அமைச்சர் சொல்லிட்டாங்க, அதை குறித்து அறிவிப்பு வெளியிட்டுட்டாங்க, நடைமுறைக்கு எப்போ வரும் அப்படின்னு கேள்வி எழுப்பினோன்னா இருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா இப்போ இடையில நாடாளுமன்ற தேர்தல் வந்ததுனால நாங்கள் அந்த திட்டத்தை டிலே பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு அரசு தரப்பில் சொல்லப்பட்டிருந்தாலும், நேற்று ஒரு முக்கியமான ஒரு கூட்டம் நடந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த கூட்டத்தின் மத்தியில் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறதாகவும், ஸோ கூடிய விரைவில் ஒரு 10 நாட்களுக்குள்ளே இந்த திட்டத்திற்கான கொள்கை விளக்க குறிப்பை வந்து வெளியிட போகிறதாக அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு 10 நாட்களுக்குள்ள இந்த முழு தகவலும் வெளியில் வந்துடும் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ வந்ததுக்கப்புறம் நம்ம சேனலில் நம்ம அதை குறித்து விரிவாகவே நம்ம வந்து வெளியிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய உறவுகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, 3500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கட்டிக்கலாம்னு அரசு தற்போது சொல்லியிருக்காங்களே, அப்போ 3500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நம்ம வந்து எந்த விதமான கட்டிட கட்டுவதற்கான அனுமதியோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டணம் செலுத்துவதோ இதெல்லாம் செலுத்த வேண்டிய தேவையில்லை போல், நம்ம இஷ்டத்துக்கு எங்கே வேணாலும் வீடு கட்டிக்கலாம் போல் அப்படிங்கிற எண்ணம் நிறைய நபர்கள் மத்தியில் ஒரு கேள்வியாக எழுப்பப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஒரு விஷயத்தை நீங்கள் உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் முன்ன சொன்னது மாதிரி முதல்ல ஒரு வீடு கட்ட போகிறோம்னா ஃபஸ்ட்டு நம்ம கட்டுவதற்கு முன்னாடி இந்த இடத்துல தான் கட்ட போகிறோம், அது என்னோடய பட்டா லேண்டு, நான் ஒரு இன்ஜினியர்ட்ட அப்ரூவல் வாங்கியிருக்கேன், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இன்ஜினியர்கிட்ட நான் அப்ரூவல் வரைபடம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீங்கள் எனக்கு அங்கீகாரம் கொடுங்கன்னு சொல்லி முதல்ல அங்கீகாரம் பெற்றதுக்கப்புறம் தான் நம்ம வீடு கட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ அது கிடையாது. 3500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 23 அடி உயரம் வரைக்கும் நம்ம வந்து சுய சான்றிதழை வந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதாவது நாமே வந்து வீடு கட்டுவதற்கான அனுமதி யாருக்கிட்டும் பெறாமல் நம்ம வீடு கட்டிக்கலாம். இப்போ ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம ஒரு வீடு கட்டுறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டி, ஏன்னா 3500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கட்டுறதுக்கு அரசே சொல்லியிருக்காங்களா, அப்போ நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா கட்டிட்டு நம்ம மாட்டில் விட்டுடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக அடுத்து வீட்டு ரசீது வாங்கணும், நீங்கள் மின் இணைப்பு வாங்கணும், இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டுவதற்கு முன்னாடி நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கட்டிட அனுமதி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அதை காட்டி நீங்கள் மின் இணைப்பு வாங்கிட்டு இருந்தீங்க. இப்போ 3500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த சான்றிதழ் தேவையில்லை. நீங்கள் எனக்கு மின் இணைப்பு கொடுங்க, நான் வீடு கட்ட ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த சுய சான்றிதழ் நீங்கள் பெற்று நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா மின் இணைப்பு பெற்றுக்கொள்ளலாம்னு அரசு கண்டிப்பாக அதை சொல்லத்தான் போகிறாங்க. அது அந்த அறிவிப்பில் வரத்தான் போகுது. ஸோ முன்னாடி வந்து நம்ம அனுமதி வாங்கிட்டு அந்த அனுமதியை காட்டி தான் நம்ம வந்து மின் இணைப்பு வாங்கிடணும். இப்போ இதிலிருந்து கொஞ்சம் விதிவிலக்கு ஆகுதே தவிர மற்றபடி இப்போ ஒரு ஊராட்சிக்குள்ள ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தரைத்தளத்துக்கு 5 ரூபா விதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. தரைத்தளத்துக்கு 5 ரூபா விதிக்கிறாங்க அப்படின்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் நான் வீடு கட்ட போகிறேன் அப்படின்னா நான் அந்த கட்டணத்தை நான் சதுரடிக்கு 5 ரூபாங்கிற கட்டணத்தை நான் கட்டித்தான் ஆகணும், வெல்ஃபேர் நிதி நான் கட்டித்தான் ஆகணும், ஊராட்சி செயலாளர் வந்து ஆய்வு பண்ணுறதுக்கான கட்டணத்தை நான் கட்டித்தான் ஆகணும். அதிலிருந்து எந்த விலக்கும் கிடையாது. கண்டிப்பாக அப்படி தான் கொண்டு வர போகிறாங்க. அதான் இன்றைக்கி பேப்பர்லையும் கூட இன்றைக்கி செய்திகளையும் கூட சொல்லியிருந்தாங்க. அதிலிருந்து விலக்கு கிடையாது. எதிலிருந்து விலக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த கட்டிடம் கட்டுவதற்கு முதல்ல நீங்கள் அனுமதி வாங்கிட்டு கட்ட வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிற அறிவிப்பில் தான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டு. ஸோ நீங்கள் வந்து 3500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்கள் அனுமதி பெறாமலே நீங்கள் கட்டிக்கலாம். ஆனால் கட்டின வீட்டுக்கு கட்டாயம் நீங்கள் அனுமதி வாங்கணும். அது எப்படி வாங்கணும் அப்படின்னா, நீங்கள் முன்னெல்லாம் ஊராட்சியோ இல்லை நகராட்சியோ நேரடியாக போயிட்டு அந்த பிளான் அப்ரூவலை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்து அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த கட்டணத்திற்கான பணத்தை அவங்க கையிலே கொடுத்து அதற்கான நீங்கள் ரிசிப்டை நீங்கள் நேரடியாக வாங்கிட்டு இருந்தீங்க. இப்போ அப்படி கிடையாது. இப்போ என்ன கொண்டு வராங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு இடத்துல வந்து வீடு கட்டுறீங்கன்னா அந்த பத்திரம் பட்டா சம்திங் வந்து நீங்கள் அந்த இடத்துல எவ்வளோ வீடு கட்டி எத்தனை சதுரில் வீடு கட்டியிருக்கீங்க, அந்த இன்ஜினியர்கிட்ட வாங்கின பிளான் அப்ரூவல், இதை எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டிங்க, அதுக்கான பிளான் அப்ரூவல் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி வைக்கும்போது அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகும். இப்போ 700 ஸ்கொயர் ஃபீட்னா இப்போ ஒரு வேளை வந்து 5 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு கட்டணும் அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக் நீங்கள் வெல்ஃபேர் நிதி இவ்வளவு, ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 5 ரூபானா இவ்வளவு அப்படின்னு சொல்லி அதுவே ஆட்டோமேட்டிக் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு தொகையை ஜென்ரேட் பண்ணிடும். அந்த தொகையை நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணணும். பே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு QR கோடோ இல்லை உங்களுக்கு அட்டாச்மெண்ட் ஸ்லிப்போ வரும்போது அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, நீங்கள் நேரடியாக போய் அந்த ஆஃபீஸில் சான்றிதழ் வாங்காமல் அப்ரூவல் சான்றிதழை நீங்கள் இருந்த இடத்துல இருந்து ஆன்லைன் முறையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாற்றத்தை தான் அரசு கொண்டு வர போகிறாங்களே தவிர, நீங்கள் கட்டிடம் கட்டுவதற்கு கட்டணத்தை நம்ம கட்ட வேண்டிய தேவையில்லை, எல்லாத்தையும் குறைச்சிட்டாங்க, நம்ம பிளான் அப்ரூவல் தேவையில்லை, இன்ஜினியரை பார்க்க வேண்டிய தேவையில்லை, இனிமேல் நம்மளுக்கு எல்லாம் ஃப்ரீ, அந்த மனநிலையில் யாரும் வந்துட வேண்டாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்னொரு 10 நாள் நம்ம வெயிட் பண்ணலாம். கூடிய சீக்கிரம் இந்த கொள்கை விளக்க குறிப்பு ஃபுல்லாக வந்து அரசு வெளியிடுவதாக சொல்லியிருக்காங்க. ஸோ நகராட்சினா வந்து என்ன ரூல் போடுறாங்க, அதே மாதிரி ஊராட்சினா என்ன ரூல் போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாலை எவ்வளோ இருக்கணும், அது உயரம் எவ்வளோ இருக்கும், உயரம் 23 வரைக்கும் கட்டணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாலை எவ்வளோ அகலம் இருக்கணும், ஒரு ஊராட்சியில் மனைப்பிரிவு ஒதுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ இருக்கும், அந்த ரூல்ஸையும் வந்து கண்டிப்பாக இதில் சேர்த்தே சொல்லிடுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த விதிமுறை ஏற்கனவே என்ன இருந்துச்சோ அதான் தொடரும் நான் நினைக்கிறேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏற்கனவே வந்து ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்கேன், அதுக்கு வந்து நான் ஏற்கனவே முறைப்படி பிளான் அப்ரூவல் வாங்கி நேராக மேனுவலாக ஆச்சு வாங்கி வச்சிருக்கேன். இப்போ நான் புதுசாக வந்து அதில் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் அவங்க இனிமேல் வந்து அனுமதி வாங்க தேவையில்லை. சுய சான்றிதழ் முறையில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் மேலே ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம், நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் முறைப்படி என்ன செய்யணுமோ, நீங்கள் இருக்கக்கூடிய ஆவணத்தை ஆன்லைனில் விண்ணப்பித்து அந்த மேல் தளத்துக்கும் நீங்கள் அப்ரூவல் பெற வேண்டும் என்பது கட்டாயம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் 3500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்கள் கட்டுவதற்கு முன்னாடி போய் நீங்கள் அனுமதி வாங்கிட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை என்பதிலிருந்து விலக்கு உங்களுக்கு. அது மாதிரி பல இடங்களில் நீங்கள் ஒவ்வொரு சான்றிதழையும் பெறுவதற்கு நீங்கள் அங்கங்கே சுற்றி தெரியாமல் எல்லாத்தையும் ஒற்றைச்சாளர முறையில் இருந்த இடத்துலேருந்து நீங்கள் விண்ணப்பித்து நீங்கள் பெறும் வசதியை தான் தற்போது தமிழக அரசு உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த செய்தி உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கும் போய் சேரும்படி பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.